நான் உங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. ஏதாவது விஷயமாமா? எதுக்கு கூடி இருக்கிறீங்க? ரேஷன் கடையா? பொருள் தராங்களா? எதுக்கு திங்கிறீங்கன்னு தெரியலையேம்மா, அதை தெரிஞ்சுக்க தான் கேக்குறேன். அப்படியா? ஏரி வேலை கேட்கறதுக்கு உட்காந்துருக்கீங்களா? ஒரு நாளைக்கு முப்பது ரூபா போதுமாமா? ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய், ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு முப்பது ரூபா போதுமாமா? வாழ்க்கை ஃபுல்லா இதுலயே நம்ம காலம் போயிடுமா? அதுவே எப்படி போதுன்ற மனநிலைக்கு நீங்க வரீங்க? ஏன் ஒரு சுய தொழில் கொடுத்தா வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? நம்மளை எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க பாருங்க. அந்த ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் வரலன்னு அதை கேட்கறதுக்கு வந்து வேகாத வெயில்ல இப்படி குழந்தையோட வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? ஏன்னா அந்த மனநிலைக்கு நம்மளை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அந்த முப்பது ரூபாய் வந்தாலே போதும் சாமின்ற அளவுக்கு நம்ம வாயில இருந்து வார்த்தை வருதுன்னா நம்மளை எந்த அளவுக்கு கையேந்த வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இன்னமும் நம்ம இவ்வளவு வயது ஆகியும் இத்தனை ஆண்டு காலமா அவங்க நம்மளை ஆண்டுமே ஒரு அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டி சேலைக்கும் நம்ம ரேஷன் கடை முன்னாடி தான் நம்ம வந்து நிக்கிறோம். பொங்கல் ஆனா என்ன பண்றோம்? வருஷத்துக்கு ஒரு தடவை வருது பொங்கல். அந்த பொங்கல் பண்டிகையில ஒரு கரும்பு கொடுக்க மாட்டாங்களா, ஒரு சர்க்கரை வெல்லம் கொடுக்க மாட்டாங்களான்னு வந்து ரேஷன் கடையில் நிக்கிறோமா இல்லையா? அந்த வருஷத்துக்கு வரத ஒரு தடவை வர அந்த பண்டிகையே நம்ம கை காசை போட்டு செலவு பண்ணி வாங்க முடியாத நிலையில தான் இன்னும் வச்சிருக்காங்க. நம்மளெல்லாம் எவ்வளவு அறியாமையில வச்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. காசு கொடுத்துட்டு கூட்டிட்டு வராங்க, சரிங்களா? ஒரு ஐநூறு ஆயிரத்தையும் கொடுத்து கூட்டிட்டு வராங்க. அதையும் வாங்கிக்கிட்டு நம்மளுடைய வாழ்வாதாரம் அப்படி இருக்குன்றதால நம்பிக்கிட்டு வந்துடுறோம். ஆனா அதை நம்பி ஓட்டு போடுறது தான் தவறு. நீங்க வாங்க உட்காருங்க, அந்த ஆயிரம் ஐநூறு மாசம் இருந்தாதான் கிடைக்கும், அது ஒரே நாள்ல கிடைக்குதுன்றதால வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தான். ஆனா அது வாங்கிட்டு எப்படிமா நம்புறீங்க? திரும்பவும் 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 ஏமாத்துறவங்களே எப்படி நம்புறீங்க? எப்படி நம்புறீங்க சொல்லுங்க? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சுக்கோங்க. நான் உங்களை வந்து எதுவும் கேள்வி கேட்கணும் கோவப்பட்டு பேசுறேன்னு நினைக்காதீங்க. என் மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்களை நான் கேட்கிறேன். என்னுடைய ஆதங்கமா இருக்கு. ஏன்னா என்னுடைய பெரியம்மா பெரியப்பா தாத்தா பாட்டிங்க எல்லாரும் தானே உட்காந்துருக்கீங்க. என் சித்திங்கெல்லாம் உட்காந்துருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதனாலதான் உங்க வீட்டு பிள்ளையா கேட்கிறேன். ஒரு தடவை ஏமாறலாமா? ஒரு வருஷம் ஏமாறலாம், அஞ்சு வருஷம் சரி, பத்து வருஷம் ஏமாறலாம், சரி இருபது வருஷம் ஏமாறலாம், அறுபது வருஷம் எப்படி ஏமாறுறது? அறுபது வருஷமா தானே ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த நீட்டா கலர் கலரா கட்டி தொங்க விட்டுருக்காங்களே, அந்த குடும்பம் நம்மள அறுபது வருஷமா தானே ஆண்டுகிட்டு இருக்கு. அறுபது வருஷமா செய்யாதத இந்த இடைத்தேர்தல்ல இருந்து ஒரு ஆள் வந்து எப்படி செய்வாருன்னு நம்புறீங்க? அந்த ஒரு எம்எல்ஏ வந்து என்னம்மா செய்வாரு? அறுபது வருஷமா செய்யாதத நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்எல்ஏ செய்யாதத இந்த விக்கிரவாண்டியில இருந்து ஒரு ஆள் போய் செய்வாருன்னு எப்படி நம்புறீங்க? ஒரு ஒரு பஸ் இருக்காமா இந்த ஊருக்கு? மனசாட்சி படி சொல்லுங்க, ஒரு பஸ் இருக்கா? ஒரு ரோடு இருக்கா? ரோடு இருக்கா? அந்த தெருவெல்லாம் போய் என்னால முடியல, பெண்கள்லாம் விழுந்திருப்பாங்க.
வயிறு வலிக்குது, இடுப்பு வலிக்குது, வண்டியிலேயே வர முடியல. எப்படி பிள்ளைங்களாம் நடந்து சைக்கிள்ல போவாங்க? இருசக்கர வாகனம் பைக்கில் எப்படி போவாங்க? ஒரு சாலை வசதி இல்ல, ரோட்டுல சாக்கடை போய்கிட்டு இருக்கு. ஏமா அந்த குழந்தைலாம் வச்சிருக்கிறவங்க கூட யோசிக்க மாட்டீங்களாமா? பேரன் பேத்திங்கெல்லாம் நம்ம வீட்டுல இருக்கா இல்லையா? அதுங்களுக்கு டெங்கு மலேரியான்னு ஏதாவது வந்து தொலைச்சதுன்னா எங்கம்மா போவீங்க? அப்படி போறதுக்கு கூட பஸ் இல்ல, சாலை இல்லையே. இதெல்லாம் நம்பி நம்பி எப்படிம்மா திரும்பவும் அந்த காசு கொடுக்குறவங்களையே நம்புறீங்க? இதெல்லாம் இப்படிலாம் உங்களை நடு தெருவுல நிறுத்திட்டாலுமே, நம்ம வாழ்வாதாரத்தை அப்படியே வச்சுட்டாலுமே அவங்கள நம்புறீங்க. ஆனா ஒரு தடவை ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, அதுக்கப்புறம் நீங்க வந்து இவ்வளோ நாள் இந்த எங்களுக்கு கொடுக்கலையேன்னு ஏங்க வைப்போம்னு உறுதி கொடுக்குறோம். டாஸ்மார்க்கெல்லாம் மூடி காட்டுறேன் பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆனா எங்களை நம்ப மாட்டீங்களே, எங்களை நம்பவே மாட்டீங்க. ஏன்னா எங்க கிட்ட என்ன இல்லை தெரியுமா? காசு இல்லை. இந்த மாதிரி காசு கொடுத்து கூட்டிட்டு வர முடியல. ஏன்னா எல்லாமே கை காசு போட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்களும் தேர்தலில் இப்படிதான் பதிமூணு வருஷமா நின்னுகிட்டு இருக்கோம். அந்த காசு இல்லைன்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும் எங்களை நிராகரிக்கிறீங்களேம்மா. உங்களுக்குன்னு ஒரு ஒரு மனிதாபிமானமே இல்லையாம்மா? உங்க வீட்டு பிள்ளை தானே கேட்கிறேன், ஒரு தடவை தான் ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்களேன். நம்ம போட்டா ஜெயிச்சிடலாமான்னு கேட்காதீங்க. யாரும் இப்படி நினைச்சீங்கன்னா தான் இதே நிலைமையில நாங்க இருந்துட்டு இருக்கோம். முடியும், போடுவோம். அவங்க போடலைன்னா என்ன, நான் போடுறேன், நான் நல்லவனுக்கு தான் போடுவேன்னு ஒரு ஒரு ஆளும் நினைச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த அந்த தெருவுல இருக்க மக்கள்லாம் எனக்கு உறுதி கொடுத்துட்டாங்கம்மா, டாஸ்மாக்கை மூடி காட்டுறேன்னு சொன்ன அடுத்த நிமிடம் நான் உனக்கு தான் போடுவேன், இதுக்கப்புறம் அவங்கள நம்ப போறது இல்லை, நான் போடுறேம்மான்னு சொல்லிட்டாங்க. அதே போல நீங்களும் வந்து உங்க மனசுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதை ஓட்டு மூலியமா காட்டுங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்கம்மா, நம்ம காசு தான், வாங்காதீங்கன்னா சொல்லல, நம்ம காசு தானே, வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு தடவை ஓட்டை மட்டும் மைக்கு சின்னத்துல போடுங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கு. யாரோ மாதிரி பார்க்காதீங்கம்மா, அந்த கொசப்பாளையத்து பொண்ணு தான் நானு. டி கொசப்பாளையம் இருக்குல்ல, திருக்கனூர் கொசப்பாளையம், அனந்தபுரம் பக்கத்து, அன்னியூர் அன்னியூர் பக்கத்துல இருக்கே. உங்க வேட்பாளர் வந்து உட்கார்ந்துருக்கீங்கல்ல, உதயசூரியன் வேட்பாளர், ஊருக்கு பக்கத்து ஊர் புள்ள தான் நானு. சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க, போதும். ரெட்டை இலையும் நிக்கல, அதுக்காக வாய்ப்பை எங்களுக்கு தாங்க. ரெட்டை இலைக்கு போடுறவங்களாம் ஒரு தடவை மைக்கு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் உங்கள் அன்பு மகள் இதோ உங்கள்கிட்ட வந்து பேசுறாங்க. உண்மையில படித்தவர், பண்பாளர்.
அதெல்லாம் போதும் ஐயா, அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன். எத்தனை காலத்துக்கு தான் நமக்காகவும் நம்ம சொல்றவங்களுக்காகவும் காசுக்காகவும் நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கோம் சொல்லுங்க. உங்க பேரன் பேத்திங்க தான் நாங்க. எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாதானே எங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குன்றது உங்க நீங்க வேலை செய்யுங்க, அவங்க கொடுக்குறாங்க காசு, வேலை செய்யுங்க, எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு வாய்ப்பு மட்டும் எங்களுக்கு கொடுங்க. ஒரு தடவை ஒரு இடைத்தேர்தல், ஒரு எம்எல்ஏக்கு அந்த வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். இந்த முன்மாதிரியான கிராமமா மாவட்டமா ஒரு தொகுதியா நான் மாத்தி காட்டுறேன் விக்கிரவாண்டிய. சரிங்களா? ஒரு வாய்ப்பு தாங்க. அம்மா சொன்னேன்ல வந்து பேசுறேன்னு, நான் பேசுனெல்லாம் கேட்டிருப்பீங்க. நேர்ல வந்து கீழே இறங்கி பார்க்கணும்னு வந்திருக்கேன். ஒரு வாய்ப்பு தரீங்களா?
தரமா?
ஒரு தடவை நம்பி போடுங்க, உங்க நம்பிக்கையை நான் வீணாக்க மாட்டேன். பட்டி பட்டிமா போடுங்க, உங்க பேத்திக்கு ஒரு தடவை போடுங்க, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு போடுங்க. டாஸ்மார்க்கெல்லாம் நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு உடனே மூடி காட்டுறேன். உங்களை வச்சே நான் மூட வைக்கிறேன் பாருங்க. நீங்க தான் போய் உடைக்கிறீங்க கடையை, சரியா? சரிம்மா, போயிட்டு வரட்டுங்களா? உனக்காகத்தான் எல்லாம் ஓட்டு போட போறாங்க. ஆமா, அவங்களுக்கெல்லாம் போட்டது முடிஞ்சிச்சு, உனக்காகத்தான் இனிமே. சரி வரேம்மா. அக்கா வரேன்க்கா, போயிட்டு வரேம்மா.
இல்லை சார்,
வரேன்க்கா. வரேன் பாட்டியே, போயிட்டு வரேன்.
நம்பிக்கையோட செல்லும்.
உள்ளே போக வேணாம் சொல்லுங்கள்.
தான் மைக் சின்னம். வாக்களியுங்கள் மைக் சின்னம். மாறி மாறி ஆண்டாங்களே என்ன ஆச்சு தமிழ்நாடு?
ஒரு கேமராமேன்.
சீமானண்ணா, சீமானண்ணா, இனி உங்களுக்கு தான் எங்க ஓட்டு. சீமானண்ணா, சீமானண்ணா, நாம் தமிழருக்கு போட போறோம் ஓட்டு. ஒன்பது கூட்டணி, அது இல்லாம ஆறு இயக்கங்களோட கூட்டணியோட பாதிக்கப்படும் என்று போராடும் மக்களோடு மக்களாக இருந்து போராடும் நம் தேசிய தலைவர் காட்டிய நம் தலைவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் வெற்றி சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம் மைக் சின்னம்.
எட்டு வழிச்சாலையை எதிர்த்து போராடுகின்ற விவசாய பெருங்குடி மக்களோடு களத்தில் நின்று போரா.